மனிதன் போடுற கணக்கெல்லாம் வேற, ஆனா ஆண்டவர் போடுற கணக்கு வேற. மனிதனுடைய திட்டங்கள் வேற, ஆண்டவருடைய சித்தம்ன்றது வேற. யோசேப்பை குழிக்குள்ள தள்ளணுன்றது மனுஷனுடைய திட்டம். ஆனா ஆண்டவருடைய சித்தம் அவரை வந்து என்னதாக்கணும்னா ஆளுநராக ஆக்கணும்ன்றது ஆண்டவருடைய சித்தம். அதிபதியாக ஆண்டவர் மாத்தினார். அங்க ஆண்டவருடைய சித்தம் வந்து நிறைவேறிற்று. அதே போல தானியேலை வந்து சிங்கக்கேபியில போடணும்னு நினைச்சது வந்து ஒரு ராஜாவுடைய சித்தமா இருந்தது. ஆனா ராஜாவை அந்த அவருடைய சித்தம் நிறைவேறல. தானியேல் பாருங்க, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக அந்த சிங்க கேபிலிருந்து ஆண்டவரை துதித்து வெளியே வந்தது போல இப்போ நம்ம இருக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வர தேவன் நம்மளுக்கு ஒரு பெரிய கிருபை பாராட்டுவார். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ வந்து ஒரு அக்னி ஜுவாலைகளை போகணுன்றது மனிதனுடைய சித்தமா இருந்தது. ஆனா ஆண்டவருடைய திட்டம் பாருங்க, அங்க எல்லாரும் ஆண்டவரை மெய்யான இரட்சகர்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஹல்லேலூயா.